அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் 19/11/2025 தேதியான இன்று இதை செய்தால் நிச்சயம் 1 கோடிக்கு உறுதி. அந்த வகையில் கன்னிராசினியர்களுக்கு இத்தருணங்களில் என்ன மாதிரியான நன்மைகளெல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, குறிப்பாக கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய என்ன நாள், இன்றைய நாளில் கன்னிராசினியர்களான நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் 19/11/2025 நாளான இன்றைய நாள் அமாவாசை தினமாக கருதப்படுகிறது. இந்த அமாவாசை தினமான இன்றைய நாளில் கன்னிராசினியர்களான நீங்கள் மட்டுமல்லாமல் அனைவருமே முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது பல நன்மைகளை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட இந்த அமாவாசையினுடைய சிறப்புகள் என்ன என்று பார்க்கும்போது, அமாவாசை என்பது இந்துக்களின் மிக முக்கியமான விரத நாளாக கருதப்படுகிறது. அமாவாசை திதி என்பது முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாளாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நாளில் முன்னோர்களை வழிபட்டு அவர்களின் ஆசிகளை பெற வேண்டும். இதனால் பித்ருதோஷம், பித்ருசாபம் உள்ளிட்டவற்றிலிருந்து உங்களால் விடுபட முடியுங்க. இந்த அமாவாசை நாள் என்பது முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாள் மட்டும் முன்னோர் வழிபாட்டிற்குரியது என்று மட்டும்தான் பலருக்கும் தெரியும். ஆனால் அது தவிர இந்த நாளுக்கு வேறு என்னென்ன சிறப்புகள் உள்ளது, இதை ஏன் முக்கியமான நாளாக குறிப்பிடுகிறார்கள், அமாவாசை என்ற நாள் நல்ல நாளா கெட்ட நாளா என்பது போன்ற கேள்விகளுக்கான விளக்கங்களை இப்போது இந்த பதிவில் நாம் முழுமையாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அமாவாசை நாள் என்பது நல்ல நாளா கெட்ட நாளா என்று பார்க்கும்போது, அமாவாசை நாளில் சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் எதுவும் நடத்துவது கிடையாது. இது முன்னோர்கள் வழிபாடு மற்றும் தர்ப்பணம் கொடுப்பதற்கான நாள் என்பதால் இந்த நாளில் சுபகாரியங்களை தவிர்ப்பது சிலரது பழக்கம். குறிப்பாக தமிழகத்தின் தென் பகுதிகளில் இது போன்ற நம்பிக்கை உண்டு. ஆனால் வடக்கு பகுதியில் இப்படி யாரும் கருதுவது கிடையாது. நிறைந்த அமாவாசையில் கடை திறப்புவது, புதிய வாகனம் வாங்குவது, நிலம் பதிவு செய்வது போன்ற புதிய துவக்கம் மற்றும் பெருக்கத்திற்கான காரியங்களை செய்வதை வழக்கமாக வைத்துள்ளனர். இப்படி இருவேறு நம்பிக்கைகள், பழக்கங்கள் உள்ளதால் அமாவாசை நல்ல நாளா கெட்ட நாளா என்ற கேள்வி பலருக்கும் உள்ளது. இப்படி அமாவாசை பற்றிய பல சந்தேகங்கள், கேள்விகள் இருப்பவர்களுக்கு அமாவாசை விரதம் பற்றிய பலரும் அறியாத பல தகவல்களை இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் அமாவாசையில் நல்ல காரியங்கள் செய்தால் என்ன ஆகும் என்று பார்க்கும்போது, அமாவாசை தினத்தில் சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் வருகின்றன. அன்று முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வருகிறார்கள். தங்களது தலைமுறைகள் சூட்சமமான முறையில் கண்காணிக்கிறார்கள். அவரது வாரிசுகளான நாம் துவங்கும் காரியங்களை கரிசனத்தோடு பார்க்கிறார்கள், ஆசிர்வதிக்கவும் செய்கிறார்கள். எனவே பிதுர் தேவதைகள் என்ற முன்னோர்களை வழிபட்டு அவர்களுக்கு மரியாதை செய்து அமாவாசை தின புதிய காரியங்களை துவங்கினால் நிச்சயம் நல்லதே நடக்கும். அன்று நற்காரியங்களை செய்வதனால் தீங்கு ஏற்படாது. முன்னோர்கள் பூமிக்கு வரும் தினம் என்பது அது நல்ல நாளாகவே கருதப்படுகிறது. அமாவாசை பற்றிய தெரியாத தகவல்கள் என்ன என்று பார்க்கும்போது, அமாவாசை உலகை இயக்கும் சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்வதால் ஒரு காந்த சக்தி ஏற்படுகிறது. அமாவாசை என்று பிறக்கும் குழந்தைகளின் மூலம் பிற்காலத்தில் அதீதமாக வேலை செய்யும் என்று விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. அமாவாசை என்று விபத்துக்கள் கூடுதலாக ஏற்படுவதாக ரஷ்ய விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். ஜோதிட ரீதியாக அமாவாசை நிறைந்த நாள் அநேகமானவர்கள் அமாவாசை மோதிரம் செய்து போடுகின்றனர். சூரிய கலையும் சந்திரகலையும் சேருவதால் கழுமுனை என்னும் நெற்றிக்கண் பலப்படுகிறது. அதனால் அமாவாசையில் சாஸ்திரிகள் மந்திர ஜபம் ஆரம்பிக்கின்றனர். கடலில் நீராடி தங்களுக்கு ஏற்பட்ட தோஷத்தை போக்குகின்றனர். அமாவாசை என்று ஜீவசமாதிகள் புதிய உத்வேகத்தை பெறுகின்றன. அநேக குரு பூஜைகள், அதிர்ஷ்டான பூஜைகள் அமாவாசை நடத்துகின்றனர். சாதாரணமாக இறந்த ஆவிகள் சந்திரனின் ஒளிக்கற்றையில் உள்ள அமிர்தத்தை புசிக்கும். அதுதான் அதற்கு உணவு. அமாவாசை என்று சந்திரனின் ஒளிக்கற்றை ஆன்மாக்களுக்கு கிடைக்காது. அதனால் ஆன்மாக்கள் உணவுக்கு திண்டாடும், பசி தாங்க முடியாமல் இரத்த சம்பந்தமுடைய வீடுகளுக்கு வரும். அப்போது நம்மை யாராவது எண்ணுகிறார்களா, நமக்கு தர்ப்பணம் படையல் செய்கிறார்கள் என்று பார்க்கும். அமாவாசையில் செய்ய வேண்டியதும் தவிர்க்க வேண்டியதும் என்ன என்று பார்க்கும்போது, வீடு வாசல் இல்லாத ஏழைகளுக்கு அமாவாசை என்று அன்னதானம் செய்ய வேண்டும். அன்னதானம் அமாவாசை என்று தங்களால் இயன்ற அளவு உணவை அன்னதானம் செய்யலாம். பசு, காகம், நாய், பூனை மற்றும் இதர ஜீவராசிகளுக்கும் அன்று அன்னதானம் அளிக்கலாம். அமாவாசை பிதுர் தர்ப்பணம் மற்றும் அன்னதானம் ஆகியவற்றை குலதெய்வம் இருக்கும் இடம் செய்வது நல்லது. முடியாதவர்கள் தங்களுடைய இஷ்ட தெய்வம் இருக்கும் இடத்தில் செய்யலாம், வீட்டிலும் செய்யலாம். அமாவாசை என்று தலையில் எண்ணெய் தடவக்கூடாது. புண்ணிய தலங்களில் கடலில் நீராடலாம் அல்லது நதியில் நீராடலாம். அமாவாசை என்று காலை சூரிய உதயத்தின் போது கடலில் எடுக்கப்பட்ட நீரை வீட்டுக்கு கொண்டு வந்து தீர்த்தமாக தெளிக்கலாம். அதனால் வீட்டிலுள்ள தோஷங்கள் நீங்கும். உற்றார் உறவினர் தொடர்பு இல்லாத ஆவிகள் இல்லாத ஆன்மாக்கள் மரம் செடி கொடிகளில் அமாவாசை என்று மட்டும் தங்கி அவற்றின் சாரத்தை சாப்பிடும். அதனால்தான் அமாவாசை என்று மரம் செடி கொடிகளையோ காய்கறிகளையோ புல் பூண்டுகளையோ தொடக்கூடாது, பறிக்கக்கூடாது என்று கூறுவார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த அமாவாசையினுடைய சிறப்புகள் என்ன என்று பார்க்கும்போது, ஒவ்வொரு மாதமும் அமாவாசை என்று அன்னதானம் செய்ய முடியாதவர்கள் குறிப்பாக ஆடி புரட்டாசி அமாவாசையில் அன்னதானம் செய்ய வேண்டும். புரட்டாசி அமாவாசையில் செய்தால் 12 ஆண்டுகள் அன்னதானம் செய்யாத தோஷம் நீங்கும். அனைத்து உயிர்களுக்கும் அன்னம் இடுபவள் அன்னபூரணி, ஆன்மாக்களுக்கு அன்னம் இடுபவள் ஸ்வதா தேவி. நாம் ஆன்மாக்களை நினைத்து கொடுக்கும் அன்னத்தை மற்றும் யாகத்தில் போடும் அவதிகளை ஸ்வதா தேவி தான் சம்பந்தப்பட்ட ஆன்மாக்களுக்கு சேர்ப்பிக்கிறாள். நகரங்களில் வசிப்பவர்கள் அமாவாசை அன்று ஏழை குழந்தைகளுக்கு அல்லது ஆதரவற்றவர்களுக்கு முன்னோர்களை நினைத்து அன்னதானம் செய்ய வேண்டும். இதர தானங்கள் தருவது அவரவர் வசதியை பொறுத்தது. அன்னதானம் கஞ்சியாகவோ சாதமாகவோ இட்லியாகவோ இருக்கலாம். ஆனால் எள்ளு சட்னி அல்லது எள் உருண்டை கண்டிப்பாக இருக்க வேண்டும். இதுவும் செய்ய முடியாமல் இருப்பவர்கள் ஒரு பசுமாட்டிற்கு 9 வாழைப்பழங்கள் அமாவாசை என்று கொடுக்க வேண்டும். இதற்கு ஜாதி, மதம், இனம் என்ற வேறுபாடு இல்லை. முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடைய ஒவ்வொருவரும் இதை செய்வது சிறப்பு. இதன் காரணமாக நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் 19/11/2025 தேதி காலை 10:28 மணி துவங்கி 20ஆம் தேதி மதியம் 12:11 மணி வரை இந்த அமாவாசை திதி நிகழ்கிறது. இத்தருணங்கள் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவதன் காரணமாக பல வருடங்களாக முன்னோர்களின் தோஷத்தினால் தடங்கல்கள், அதாவது சுபகாரிய முயற்சிகள்ல ஏற்பட்டு வரும் தடங்கல்கள், தாமதங்கள், அதேபோல் காரணமே இல்லாமல் மறுக்கப்படும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள், குடும்பத்தில் எப்பொழுதுமே ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு, அதேபோல் பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள், பித்ரு தோஷம் மட்டுமில்லாமல் இதன் காரணமாக புத்திர தோஷம் இல்லாமல் இருப்பது, அதேபோல் தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பாராத பின்னடைவு, அடிக்கடி உடல் நல பாதிப்பு, விபத்துக்கள் ஏற்படுவது, இது மாதிரியான தொடர்ந்து உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் பட்சத்தில் இவை முன்னோர்களுடைய தோஷத்தால் ஏற்படக்கூடிய நிகழ்வுகளாகவே கருதப்படுகிறது. இவற்றை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்ற நிலை வரும்போது முன்னோர்களுக்கு ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய இந்த அமாவாசை நாள் முன்னோர்களுக்கு திதி மற்றும் தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவதன் காரணமாக பித்ருக்களுடைய தோஷம் நீங்கி அவர்களுடைய ஆசி உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இதனால் எவ்வளவு எவ்வளவு பிரச்சனைகளை எல்லாம் நீங்கள் சந்தித்தீர்களோ அவை அனைத்துமே நிவர்த்தியாகும். குறிப்பாக காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள், அதேபோல் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுங்க. இதன் காரணமாக எண்ணி ஒரே வருடத்தில் நீங்கள் 1 கோடிக்கு அதிபதியாவது என்பது உங்களுடைய கண்கூடாக உங்களால் பார்க்க முடியும். இவை நிச்சயம் உறுதியாக நடக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அந்த வகையில கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இன்றைய நாளில் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது மட்டுமல்லாமல் அந்த வீட்டிற்கு அருகாமையில் உள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபடுவது, இல்லாதவர்களுக்கு அன்னதானம் வழங்குவதும் எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.